தந்தை பேராயர் ஐயா அவர்களை ஆண்டவர் எவ்வளவு நேசிச்சிருக்காருன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அவளுடைய அந்த முதிர் வயதில் அவங்களுடைய இயலாமையில் அவங்கள தகப்பன் ஸ்தானத்துக்கு மேலாக கவனித்த இருவர், ஒன்று அந்தோணி, இன்னொன்று வினய். நான் அந்த வானகரத்தில் நடந்த அந்த ஆராதனையில் கூட நான் சொன்னேன், ஆண்டவர் வந்து ரெண்டு தேவதூதர்களை அனுப்பிச்சு அவங்கள பார்த்துக்கிட்டது போல எங்களுக்கு தோணுச்சு. நானும் என் தங்கச்சும் அதிகமாக அதை குறித்து பேசுவோம். ஏன்னா ஏதோ ஒரு கடமைக்காக பார்க்காம, ஏதோ நம்ம கவனிச்சுக்கணும், இது ஒரு நம்மளோட வேலை அப்படின்ற மாதிரி அலட்சியமாக பார்க்காம, அவங்களை எந்த அளவுக்கு நேசிச்சு அவங்களுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன பணிவிடையை கூட ரொம்ப ரசிச்சு சந்தோஷமா செஞ்சாங்கன்றதை நாங்கள் கண்ணால பார்த்துருக்கோம். இவங்க ரெண்டு பேரும், அதுவும் குறிப்பாக வினய் வந்து அப்பாவுக்கு தலைமுடியெல்லாம் ஒரு ஒரு ஸ்டைல் பண்ணி, அதாவது you would have never seen him with a man bun இல்லை, அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. We have photographs of him having a ponytail and all that. So ஒவ்வொரு இதையும் அவங்களுக்கு விதவிதமாக அவங்கள அப்பாவை வந்து அவங்க அப்படி அந்த அளவுக்கு அன்புடன் கவனித்துக் கொண்டார்கள். அதனால் எங்கள் குடும்பத்தின் சார்பாக எங்கள் மனதின் ஆழத்தில் இருந்து அந்தோணி அவர்களுக்கும் வினய் அவர்களுக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால ஐயாவுடைய பேர குழந்தைகள் எங்களுடன் இணைந்து அவர்களுக்கு இந்த சால்வை அணிவிப்பார்கள்.
நான் வந்து ஈசைக்கு வந்து ஒரு நான் சின்ன வயசுலனே வந்துட்டேன். எனக்கு வந்து அப்போ நாங்கள் எனக்கு மேரேஜே ஆகல. ஆனால் எனக்கு மேரேஜ் ஆகாம காரியம் என்னன்னா, எனக்கு இங்கே வேலை சேர்ந்துட்டு நான் சின்ன வயசுல நினச்சே நான் வந்துட்டேன். எனக்கு யார் தெரியுமா? அப்பா அம்மா. எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை. நான் இங்கே வரும்போது அப்பா அம்மா யாருமே இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு எங்கள் அப்பா அம்மா. எனக்கு எந்த ட்ரெஸ் வேணுமன்னா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பிறகு என் ஒய்ஃபுக்கு எனக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எனக்கு 4 ஜோடு துணி இவ்வளோ பண்டில் வருவாங்க. ஈசியிலோ நினச்சி எனக்கு ஒரு அம்மா வீட்டில் எப்படி பையனுக்கு எப்படி கொடுத்து அனுப்புங்க அந்த மாதிரி கொடுத்து அனுப்புங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு பிறகு அம்மா இறந்த பிறகு, அம்மா இறந்த பிறகு என்னைய மிகப்பெரிய ரொம்ப நேசிச்சு எனக்கு என் ஃபாதர் பிஷப் ஐயா, ஃபாதர் பிஷப் ஐயான்னு சொல்ல கொடுத்துரு. எங்க அப்பா என்னை ரொம்ப நேசிச்சு என்னை வளர்த்துட்ட இந்த மாதிரி இந்த சபையில வந்து நிட்டு வச்சிருக்கு. ரொம்ப நன்றி. கடவுளுக்கு ஸ்தோத்திரம் சொல்லிருக்கு.
இந்த நேரத்தில் நான் இங்கே நிற்கிறதுக்கு கடவுள் கிருபைக்கு நன்றி சொல்லுகிறேன். நான் அதிகமாக பேசின அழுவான்னு சொல்லி தான் அந்த நான் பேச வச்சிருந்தோம்.
அதாவது 2016க்கு கடவுள் என்னை ஐயா கிட்ட அசிஸ்டண்டா கூட்டிட்டு வந்திருக்காரு. எங்களை எத்தனையோ மக்கள் இருந்தார்கள். ஆனா கடவுள் என்னை தேர்ந்தெடுத்து அவர் கூட நிக்க வச்சு இத்தனை வருடமாக அவருக்கு பணியாள கூட்டத்துக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட குடும்பத்துல எங்க அப்பா தான் அதிகமா ஐயா எப்படி இருக்காங்கன்றது ஒரு ஒரு நாளும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர் கூட பணியாடும் போது நான் ஊருக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு 2 தடவை தான் ஊருக்கு போவேன். அப்போ போனாலும் காலையில போய் சாயங்காலம் மறுபடியும் சென்னைக்கு உடனே பஸ் ஏற்றி விட்டுவார்கள். ஆனா அப்பா கேட்கும் போது நீ எப்படியே இருக்கிறன்றது கேட்க மாட்டார்கள். ஐயா எப்படி இருக்காங்கன்றத பல தடவை கேட்டிருக்காங்களே. இப்போ எங்க அப்பா இங்க வந்திருக்காரு. இத்தனை வருடமா நான் ஐயாக்கு பணி கொடுந்தது நான் மனதார நன்றி சொல்லுகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்தா உங்க எல்லாருக்கும், மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் நன்றியும் சொல்லிக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
I think இந்த பெஸ்ட் ட்ரிபியூட் இவங்க ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன். அவர்களோடு வெளியே இருந்து பார்த்தவர்கள், அவங்க ரெண்டு பேரும் உள்ளேயே கூடவே இருந்திருக்கார்கள். Somebody said character is what you are in darkன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தந்தை பேராயர் நம்ம வெளியே தான் பார்த்துருக்கோம், குடும்பத்தினர் அவரோடு இருந்திருக்கார்கள். ஆனால் இந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் அவர்களை தங்களுடைய கண்ணாக வைத்து பார்த்தா எப்போ போனாலும் அவங்க இருப்பாங்க. போன வாரம் கூட நான் 2 வாரத்துக்கு முன்னால் போய் பார்த்தேன். உடனே வினய் கூப்பிட்டு என்னை தந்தை பேராயர் பக்கத்தில் கூப்பிட்டு போனார். அவரால் என் பெயரை சொன்ன உடனே ஒரு ஸ்பிளிட் செகண்ட் கண்ணை திறந்து பார்த்தார். அப்படியே மறுபடியும் கண்ணை மூடிவிட்டார். அவ்வளவு அழகாக பார்த்து கொண்டார்கள். மீண்டும் ஒரு முறை கரங்களை தட்டி வார்த்தை சொன்ன அத்தனை நன்றி சொல்கிறோம்.
எத்தனையோ பெரிய சாட்சியில் ஜீவ சாட்சி. இந்த இரண்டு பிள்ளைகள் மனதார தந்தை பேராயர் அவர்களை குறித்து சொன்ன சாட்சி அருமையான ஒரு நற்சாட்சி என்று சொல்லுவேன்.
எல்லா மகிமையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே. ஒன்று மட்டும், நான் சிறு வயதுலேருந்து இந்த ஐயாவை ஃபாலோ பண்ணிட்டே வருவேன். நீ என்ன சொன்னாலும் is our commander, is a commander. பால் ஊழியத்தை அதிகமாக செய்தவர் இவர்தான். பிஷப் சொல்றது அது வேறையா இருக்கலாம், ஆனா கமாண்டரா ஊழியம் பண்ணவர் இவர் தான். எந்த எதிர்ப்பு வந்தாலும் அவர், நான் சிறு வயதுல இருக்கும்போது என்னுடைய ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி 20 வயசுல அவரை போய் பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அவர் ரூம்ல ஒரு வேர்டு வச்சிருந்தார், keep God first, second others, me last. நீங்களாம் கவனிச்சிருப்பீங்களா தெரியல. அது என்னுடைய ஆபீஸ்ல என்னுடைய ஒரு 90 பேர் ஒர்க் பண்றாங்க. அதை பெருசா கொண்டு வந்து என்னுடைய ஆபீஸ்ல போட்டிருக்கேன். Keep God first, second others, me last. இதை கடைசியா எடுத்ததுனால இன்றைக்கு இவ்வளோ ஆலயத்தை கட்டுவதற்கு ஆண்டவர் கிருபை வச்சுட்டார். So I don't say still commanding. நம்மளும் கமாண்ட் பண்ணிட்டே இருக்காரு, உங்களையும் கமாண்ட் பண்ணிட்டு இருக்காரு. நாங்க இந்த சீரியஸா ஒரு இடத்துல ட்ரேட் சென்டர்ல பைபிள் கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய ஸ்டால் வச்சு எல்லா இடத்துலையும் கொடுக்க வச்சிருந்தோம். 25 மொழியில அச்சடிச்சு கொடுத்தோம். அங்க வந்தார். வந்து என்ன என்கரேஜ் பண்ணார் தெரியுமா? அது பாருங்க, அவங்களோட சேர்ந்து நானும் சேர்ந்து கொடுக்குறேன்னாரு. நல்ல கரங்களை தட்டுவோம். பிஷப் ஐயாவுக்கு இந்த வேலை இல்லை, ஆனா he kept me last. அதான் கீழே கொண்டு வந்தார். அது எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்கா இருந்தது. அடுத்து சொன்னாரு, ஐயா தம்பிங்களே, கடைசியில நீங்க போய் இந்த வேதாகமத்தை எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் சேர்க்கணும். இதுதான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதோட எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்கா என்னன்னா, நேஷனல் கன்வென்ஷன் நடந்துச்சு இப்ப ரீசெண்டா. இவன் ஐயா கூட வந்து அங்க செய்தி கொடுத்தாங்க, சிஸ்டர் வந்தாங்க. அது சோ என்கரேஜிங். அதுல எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்கா இருந்தது. இந்த ECI search நீங்க கொடுக்கிற எல்லா என்கரேஜ்மெண்ட்னால ஒரு வீட்டுக்கு ஒரு புத்தகத்தை கொண்டு போய் சேர்ப்பதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அவர் கமாண்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. நீங்க எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் சொன்ன மாதிரி போய் கொடுப்பதற்கு இந்த ஸ்தலத்தை இந்த ஊழியத்துக்கு எல்லாம் ஃப்ரீயா கொடுத்து இந்தியாவில முழுசும் இந்த சபையை அறிவிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை தந்தார். இன்னொன்னு ஒன்னே ஒன்னு சொல்லிட்டு போறேன். பால் ஒரு இடத்துல எழுதுவான், ஊழியக்காரனா நான் அதிகம், டிராவல் பண்ணனா நான் அதிகம், அடிப்பட்டனா நான் அதிகம், நொறுக்கப்பட்டனா அதிகம். இது அவ்வளவையும் செய்தது கமாண்டர் பிஷப் ஐயா. வாழ்த்துகிறேன். இங்க இருக்கிற எல்லா பிரஸுக்கும் எல்லா வீட்டுக்குள்ளேயும் சத்தியத்தை போய் கடைசி நாட்டுல யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னார். இது நடக்கத்தான் போகுது. ஒரு வீட்டுக்குள்ள சத்தியம் போகத்தான் போகுது. கர்த்தர் உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கமாண்டர் சொன்னதை தொடர்ந்து செய்வோம், ஆசீர்வாதமா இருக்கும். Thank you.
ஐயாவோடு நிருபம் பத்திரிகையின் வாயிலாக எனக்கு ஐயாவோடு அதிகமாக பழகும் ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதற்காக நான் ஆண்டவருக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே ஒரு சில காரியங்களை 2 நிமிடத்துக்குள்ளே நான் முடித்துவிட ஆயத்தமாக தான் வந்திருக்கின்றேன். என்ன காரியம் என்று பார்த்தீர்கள்னா, ஒரு நாள் திடீரென்று என்னுடைய இல்லத்திற்கு ஊழியம் செய்கிற அநேகர் உண்டு. அதே போல் இந்த ஊழியத்தின் வாயிலாக ஒரு தாயார் என்னுடைய இல்லத்துக்கு வந்து அவங்க சொன்னாங்க, பத்திரிகையில உங்க பேர் வரப்போகுதுங்க அப்படின்னாங்க. பத்திரிகையில உங்க பேர் வரப்போகுதுன்னா நமக்கு பெரிய ஷாக்கா தான் இருக்கும். பத்திரிகையில கொண்டு போய் நம்ம பேரை கொண்டு போய் போட்டு என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த நாளே என்னுடைய அழைப்பு எனக்காக நிருபம் பத்திரிகையை நீங்கள் எடுத்து நடத்த வேண்டும் என்ற ஒரு அழைப்பு எனக்கு வந்ததை நான் உணர்ந்தேன். அதன் வாயிலாக ஐயா கிட்ட போய் நான் பேச ஒவ்வொரு காரியத்துக்கும் அது எப்படி வரணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னு வைங்களேன், அவங்க உடனே எல்லாத்தையுமே கரெக்டா அந்த சப்ஜெக்டை கரெக்டா சொல்லிட்டே வருவாங்க. கடைசியில நாங்க வந்து இந்த அட்டை பக்கம் அட்டை எப்படியா வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு பெரிய கார்ட்டூன் அவங்க கைகளாலே விரைந்து நம்மகிட்ட காமிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு he was very much intelligent on everything. அந்த பத்திரிகையுடைய பக்கங்கள் கேட்டா அந்த பத்திரிகையுடைய வெயிட் இவ்வளவு வரணும், அதனுடைய பக்கங்கள் 36 பக்கங்கள் வரணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அதே போல அவங்களுடைய ஊழியத்தின் காரியமாக 1974ஆம் ஆண்டு அவர்களுக்கு ஒரு பெரிய தரிசனம் கிடைத்தது. அதன் வாயிலாக தான் இந்த நிருபம் ஊழியமும் இந்த ஐஎம்எம் ஊழியமும் தொடங்கப்பட்டது என்றதை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. இது ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டிப்பாக அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. இப்பொழுது நம்ம 50வது ஆண்டை இது செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்து கொண்டு நமக்காக இந்த ஊழியத்தை தந்திருக்கிறாங்க. அந்த ஊழியத்துல நீங்க அந்த பத்திரிகையில என்ன வரணும்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, கண்ட நியூஸ் எல்லாம் எதுவுமே வரக்கூடாது, செய்திகள் கூட வரக்கூடாது, எல்லாமே சரியான விதத்திலே மக்களை இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் இழுக்கும்படியாக அநேக காரியங்களை நாம் எழுத வேண்டும், எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட் அதுல வரவே கூடாது அப்படின்வாங்க. அது மாதிரி ஒரு பத்திரிகையை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த நைட் டைம்ல நான் எடுக்கச்சில அது ஒரு சின்ன பத்திரிகையா தான் இருந்து கொண்டு இருந்தது. அப்ப ஐயா கிட்ட போய் நான் கேட்டேன், ஐயா இந்த நாட்களில எல்லாரும் பெரிய பத்திரிகை பெரிய எழுத்தோடு இருக்க வேண்டும், இப்ப வந்து யங்ஸ்டர்ஸ் அவ்வளவு வாசிக்க மாட்டாங்க, வயதானவர்கள் தான் இதை முதலாவது வாசிப்பார்கள், அதனால கொஞ்சம் பெரிய எழுத்துல நம்ம இந்த பத்திரிகையை போட வேண்டும் என்று நான் சொன்னிய உடனே கண்டிப்பாக நீங்க அதை செய்யுங்கன்ற ஒரே நிமிஷத்துல அவங்க கொடுத்ததன் வாயிலாக அந்த இதை கலர்ஃபுல் பத்திரிகையாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அவர்கள் கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அந்த கண்டிட்டேன் அப்படின்றது அவருடைய சுயசரிதையை முதல் முதல்ல எழுதினது இந்த நிருபம் பத்திரிகையில் தான் என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த நாட்களிலே இந்த நிருபம் பத்திரிகையானது 10,000 பேருக்கு 10,000 பத்திரிகைகள் நாங்கள் பிரிண்ட் பண்றோம், 8,000 பத்திரிகை நாங்கள் போஸ்டில் அனுப்பிட்டு இருக்கிறோம், 2,000 பத்திரிகைகளை சபைகளுக்கு அனுப்பி கொண்டிட்டு இருக்கோம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எங்கு சென்றாலும் இது ஊழியத்தை தான் பேசுவார்கள். நிருபம் பத்திரிகைகளை உங்களுக்கு நீங்கள் அட்ரஸ் கொடுங்க, இலவசமா அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துவார்கள். ஒருவேளை இந்த நாட்களிலே உங்களுடைய இல்லத்திற்கு நிருபம் பத்திரிகை வரவில்லை என்றால் உங்களுடைய விலாசத்தை உங்களுடைய போதகரிடம் கொடுத்து எங்களிடம் அனுப்பினால் உங்களுக்கு அந்த பத்திரிகையானது இலவசமாக வரும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் அவர்கள் காரியங்கள் அதிகமாக உண்டு. இந்த ஆறுதலின் ஜெப கூட்டத்திலே இந்த குடும்பத்து பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உடைய ஆறுதலுக்காக நாம் ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாக ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.
ஜெபம் செய்வோம். எங்கள் பரிசுத்தமுள்ள பரம தகப்பனே, இந்த மாலை வேளையில் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தவான்களினுடைய மரணம் உம்முடைய பார்வையில் பிரியமானது.
அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களினுடைய வரிசையிலே உமக்காக நீர் தந்த தரிசனத்திற்காக தங்களையும் தங்களுக்குரிய எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தது மட்டுமல்ல, விற்று விட்டவர்களுடைய வரிசையிலே எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தந்தை பேராயர் ரெவரண்ட் டாக்டர் எஸ்ரா சற்குணம் அவர்களுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அன்புள்ள பரம தகப்பனே, அடக்க ஆராதனையிலே உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்திலே திரளான மக்கள் கூடியிருந்த அந்த மாலை மயங்கும் வேளையிலே அழகாய் நிற்கும் யார் இவர்கள் என்று பாடிய பாடலை பாடும்போது பரம தகப்பனே, வலது பாரிசத்திலே அமர்ந்திருக்கிற கிறிஸ்துவாகிய தேவன் எழுந்து நின்று ஐயாவை வரவேற்றதை நாங்கள் உள்ளத்தில் உணர்ந்து எங்களுடைய ஆவியிலே அனுபவித்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஐயாவுக்கு தந்த தரிசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த தரிசனத்திற்காக அவர்கள் செய்த திட்டங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த திட்டங்கள் ஆண்டவரே அகில இந்திய ரீதியிலே நிறைவேற்றப்படுவதற்கு அவர்கள் எடுத்த பிரயாசங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த பிரயாசம் அவர்களோடு நின்று விடாமல் பேரலையாய் அலை அலையாய் ஒரு திரள் கூட்டத்தை அன்புள்ள பரம தகப்பனே எழுப்பி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியர்கள் என்கிற அடிப்படையிலே மட்டுமல்ல, தன்னார்வ ஊழியர்கள் என்கின்ற அடிப்படையிலே மட்டுமல்ல, அன்றைக்கு ஆண்டவரே இறுதி அஞ்சலி செலுத்த கூடி வந்த பல்லாயிரக்கணக்கான மக்களையும் அதை ஆண்டவரே நேரலையிலே சந்தித்து பார்த்து உம்மை துதித்த பல லட்ச மக்களும் சாட்சிகள். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். டாக்டர் மனோகரன் அவர்கள் சொன்னபடி ஆண்டவரே ஐயா விட்டு சென்ற தரிசனம் ஆண்டவரே கடந்து செல்கிறவர்கள் வாசிப்பதற்கு மட்டுமல்ல, நடந்து செல்கிற நாங்களும் ஓடி அதை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாய் எங்களுக்கு இதயத்திலே பதித்து வைத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். 1 கோடி மக்கள் என்பது 140 கோடி மக்கள் மத்தியிலே ஒரு சிறிய எண்ணிக்கை கர்த்தாவே என்ற போதிலும் அது ஒரு கட்டமாக வைத்து எங்களுடைய வாழ்நாளும் உம்முடைய வருகையும் தாமதிக்கும். ஆனால் பல கோடிகளாக, பல லட்சம் திருச்சபைகளாக, பல லட்சம் ஊழியர்களாக பெருகி இந்த தேசத்தை சுதந்திரிக்கும் இந்த மாபெரும் அருட்பணியில ஈசியை ஆண்டவரே நீ தொடர்ந்து பயன்படுத்துவீராக.
அருமையான ஐயாவினுடைய குடும்பத்தில் நீர் ஆண்டவரே ஒரு அருமையான மகளை உம்முடைய திருப்பணியை நிறைவேற்றுவதற்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகித்து பயன்படுத்தி வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இப்படி வாழையடி வாழையாய், தலைமுறை தலைமுறையாய், பரிசுத்த சந்ததியாய் உம்மை சேவிக்கவும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கிருபை செய்யும். உம்முடைய பரிசுத்த நாமத்திலே அனைத்து ஆண்டவரே பல பாஷையிலே கூடி ஆராதிக்கின்ற ECA திருச்சபையினுடைய விசுவாசிகளையும் விசேஷமாக வாலிப உள்ளங்களையும் உம்முடைய பரிசுத்த பாதத்திலே படைத்து இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும் என்று சொல்லி எபிரேயர் 11வது அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாக ஒரு திரள் கூட்டத்தை எழுப்பி எங்கள் தேசத்தை உமக்கென்று சொந்தமாக்குவீராக. கனம், மகிமை, புகழ், கீர்த்தி யாவும் உமக்கே. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இந்த தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.